Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி உண்டு. அதுவும் குறிப்பாக குரு பகவான் மிதுன மனையிலிருந்து அதிசாரமாக கடகமனைக்கு உச்ச பலம் அடைய போகிறார். எப்போன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல புதன் பகவான் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார். சுக்கிர பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கன்னி மனையில் வந்து அமரப்போகிறார். அதே போல சூரிய பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துலாமனைக்கு பயிற்சியாகி அங்கே நீச்சமடைகிறார். அதே போல இந்த மாத இறுதியில், அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறது. சனி பகவான் மீனமனையில் வக்ரத்துடனும், கும்பத்தில் ராகுவும், சிம்மத்தில் கேதுமனை வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல போயிட்டார். அப்ப ராசிநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்ப நீச்சம் ஆயிட்டாரே, ஏதாவது கெடுபலன் நடந்து விடுமா என்கின்ற எண்ணப்பாடு நிறைய துலாமுக்கு ஏற்படுத்தும். அப்படி கிடையாது. அதாவது பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் உட்கார்ந்துருக்கு. இது ஒரு நல்ல பாயிண்ட். அது போக சுக்கிரன் சூரியனோட சேர்ந்திருக்கார், லாபாதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போ நீங்க போய் பனிரெண்டு என்கின்ற விரயஸ்தானத்தில் இருக்கிறனால செலவு பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான உபகரணங்கள் அல்லது சொத்துக்கள் வாங்குறது. ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடு, பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய தன்மைகள். ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் நீச்சமாக இருக்கிறனால சின்ன சின்ன தடங்கல்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஜெயிக்க வைக்கும். அப்போ மனதில் சில குழப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். எந்த ஒரு புதிய விஷயங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுவது துலாமுக்கு சிறப்பு இந்த அக்டோபர் மாதம். சரி, உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார், புதன் உட்கார்ந்திருக்கார். புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க கிரகம், அறிவார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஞானம் இருக்கும், புத்தக அறிவு இருக்கும். செவ்வாய் இருக்கு, கோபமும் இருக்கும். செவ்வாய்ங்கிறது ஆக்ரோசக்காரகன், கோபக்காரகன்லவா, அப்போ கோபமும் டக்குன்னு வரும். ஆனால் அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால தனம் உங்கள் கைக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். செலவு செய்வீங்க. உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு உங்களுடைய பர்சனல் என்ன, எதை உங்கள் மனதில் வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. தனம் நன்றாக இருக்க போகுது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, உங்க பேச்சு நன்றாக இருக்க போகிறது, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டம், அதாவது குறிப்பாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக இந்த துலாமுக்கு அமைகிறது. தைரிய வீரியம் சூப்பராக இருக்கு, முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கு, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், டிராவல் உண்டு, சிறுதூர பிரயாணங்கள் உண்டு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. விற்பனை படு சோ அதாவது சூப்பராக இருக்க போகுது, ஜோர நடக்க போகுது. வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நல்ல புத்திசாலித்தனுடன் விற்பனை செய்வீர்கள். நல்ல பேச்சுத்தன்மை சூப்பராக இருக்க போகுது. கலைத்துறையில் ஒரு சிலருக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுகம், சுகம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும், கண்டிப்பாக அக்கறை எடுக்கணும். ஏன்னா குரு பகவான் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஆறுக்குரியவன் நாலாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ சொத்துக்கள், தாய் சொத்துக்கள் உண்டு. ஆனால் ஹெல்த்துக்கும் முக்கியத்துவம் தரணும். தாய் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அதாவது தாயோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படாதவாறு பார்த்து கொள்வது இந்த துலாமுக்கு சிறப்பு. தாய் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இந்த நான்காம் இடத்தினுடைய தன்மையான வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாத்தையும் பெருக்கும். கடனை வாங்கி பெருக்கும். கடனை வாங்கி இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிச்சாரமாக உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து தனது சமசப்தம பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் சொத்துக்கள், விவசாய நிலம் இதெல்லாம் வாங்குவதற்குண்டான தன்மைகள், அதற்குண்டான கடன் வாங்க, ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லை, இப்போ கண்டிப்பாக கடன் வாங்கி அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த துலாமுக்கு நிச்சயமாக உண்டு.
குழந்தைகள் நலன். குழந்தைகள் எப்படி சார் இருப்பாங்க? ஐந்துக்குரியவன் தனக்கு ரெண்டு. குழந்தை படித்தவுடன் வேலை உண்டு, குழந்தைக்கு வேலை வாய்ப்பு உண்டு. அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து, டெக்னிக்கல் கோர்ஸ் எதையாவது கோர்ஸ் எடுத்து படிக்கணுங்கிற எண்ணங்கள், ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ண உணர்வுகள் அதிகமாக வரும். இதுவரைக்கும் நம்ம அதை ட்ரை பண்ணவே இல்லையே, இனி நான் பேசாமல் அரசாங்க வேலைக்கு போயிடலாமே, அதுக்கான முயற்சி எடுக்கலாமே என்கின்ற எண்ணப்பாடு நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் எப்படி சார் இருக்கு? திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏழாம் இடத்தை ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடத்தை ஏழாம் அதிபதி அந்த செவ்வாய் பார்க்கும் பொழுது அதுக்கான அந்த இதை வந்து தூண்ட வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார், பத்தாம் இடத்தில் உச்சபலம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்க போறார். அப்ப நிச்சயமாக குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் திருமணத்துக்கு எந்த தடை இல்லை இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. ஒரு சிலருக்கு டக் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிரும் திருமணம், பந்தத்துக்குள்ளே என்ட்ரி ஆவீங்க, புதிய உறவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல செய்திகள், நல்ல வாழ்க்கை மலரக்கூடிய, அதாவது ரொம்ப நாள காதலில் இருக்கிறவங்களை கூட காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம். ஏன் சார் எதிர்பார்க்கலாம்? எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான் போய் பன்னெண்டுல மறையிறான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கேற்ப சில வழிகள் வேதனைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். சார் என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்குங்க. சூரியனோட சேர்ந்திருக்கார்லவா, லாபாதிபதியோட சேர்ந்திருக்கார்லவா, அப்போ எட்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைகிறது அல்லவா? எட்டு பதினொன்று இணைந்தாலே அங்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள், இடமாற்றம், இடமாற்றம் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், இடமாற்றத்துடன் கூடிய ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை நடக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த அக்டோபர் மாதம் துலாம் ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ரிசர்ச்சில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணப்பாடு வந்து இந்த மாதம் வந்து அதிகமாக உங்கள் மனசில் ஈடேறும். சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக கொடுக்கும், அதில் மாற்றமே கிடையாது. ரிசர்ச்சில் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட இப்போது இதுவரைக்கும் ஒரு ரிசர்ச் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் கூட அந்த எண்ணத்தை தூண்டுவிக்கும்.
ரிசர்ச் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் அதை கம்ப்ளீட் பண்ணணுங்கிற அந்த தாக்கத்தை உருவாக்கும். பேட்டன்ட், புதிய பேட்டன்ட் கண்டுபிடிப்புகள், இதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், தகவல் தொடர்பு துறை, கம்ப்யூட்டர், ஏஐ, இன்ஃப அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடி, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட் ஆடிட், இந்த மாதிரி துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, ஒரு மேன்மை தரக்கூடிய அமைப்புங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், சமூகத்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டம் உருவாக்கும். தன்னுடைய பெயர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிலை நிறுத்தணும், தமக்கு ஒரு கௌரவம், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் வந்து அதிகமாகவே இந்த துலாமுக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், உங்க ராசிநாதனான சுக்கிரன் நீச்சமாகி நீச்சமாக விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால உங்க மனசு விரயாம் விரயம் ஆகாமல் இருப்பதும், உங்க மனசுல சில தடுமாற்றங்கள் வராமல் இருப்பதும், மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் மகாலட்சுமியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் இந்த துலாமுக்கு ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் இந்த மாதத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு சூப்பர். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு அங்கே ஒரு பிரார்த்தனை வைத்து விட்டு வந்தாலே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.